இது பாருங்க, இது வந்து இன்றைக்கி வந்து நெய்வேத்தியம் பயத்தம்பருப்பு பாயசம், இது வந்து தேங்காய் சாதம், இது வந்து சுண்டல், தட்டைப்பயிறு சுண்டல். யாராவது புதுசாக இப்படி சேனல் பார்க்குறேன், இப்போ தான் பார்க்குறேன் அப்படிங்கிறா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா உடனே வந்து ஒரு பெல் காட்டும், அதை டச் பண்ணேன்னா ஆல் ஒரு பெல் காட்டும், அதையும் டச் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போட வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். எல்லாமே small letter A R K Vasanthi creators. வாங்க உள்ளே போகலாம், வீடியோவில் போகலாம், என்ன நைவேத்தியம் பார்க்க போகலாம். Friends, welcome to A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி பிரசாதம் பார்க்கலாம் வாங்கோ. தேங்காய் சாதமும் பாயசம் வந்து பயத்தம்பருப்பு பாயசம். தேங்காய் சாதத்துக்கு அந்த கப்பால் ஒரு கப் சாதம் போட்டுருக்கேன், பச்சரிசி சாதம் வச்சுட்டுருக்கேன். பயத்தம்பருப்பு பாயசத்துக்கு வந்து பயத்தம்பருப்பு வந்து நான் தண்ணி விட்டு அலசி அலம்பி வடிக்கியே வச்சுட்டுருக்கேன். பயத்தம்பருப்பு நான் பாருங்க, நான் குக்கரில் வச்சுட்டுறேன், நல்லா வெந்துன்றும். வந்து குழைய நல்லா குழஞ்சி வெந்துடும். அதனால் குக்கரில் வைக்கிறேன். இதை மூடி விசில் வரட்டும். ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து நல்லா வெந்துன்றும். அப்புறம் பாயசம் பண்ணிக்கலாம் வெல்லம் போட்டு. இது வேகட்டும், காட்டுறேன். தேங்காய் சாதத்துக்கு வதக்கிக்குவோம். இன்றைக்கி நேவேத்தியம் தேங்காய் சாதம் தான், சுத்தானம். அதுக்கு வந்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காயிலே எண்ணெய் இருக்கும். நான் என்ன பண்ணேன், தேங்காய் வந்து பல்லு பல்லாக கீறி அதை வந்து மிக்சியில் வந்து இது பண்ணிட்டேன், விப்பரில் போட்டு. அதனால் இப்படி இருக்குது தேங்காய். அந்த இதெல்லாம் ப்ரௌனிஷெல்லாம் சேர்ந்து அரைஞ்சதுனால அந்த பின்னால் தேங்காவோட இது இருக்கும் இல்லையா தோல், அதனால் அது இப்படி இருக்குது. இது வந்து நான் அப்படி விப்பரில் போட்டு துருவின்ட்டேன், துருவலை, அதனால் இப்படி இருக்குது. கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன், கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणी। विद्यारम्भं करिष्यामि सिद्धिर्भवतु मे सदा। सरस्वती नमः।
இது வந்து கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் இது எடுத்துகிட்டு இருக்கேன், நிலக்கடலை ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு பீஸ் இருபது பீஸே இருக்கும் நிலக்கடலை எடுத்துகிட்டு இருக்கேன். தாளித்து கொட்டுறதுக்கு கடுகு வெடிக்கட்டும். பாருங்க, கடுகு வெடிக்கிறது. ஒரு மூணு மிளகாயும் பச்சை மிளகா ஒரு மூணு மிளகாயும் ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இதை போட்டுன்றலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை.
वेदविनुपालि
<laughs> இது போட்டுன்றா பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் தேங்காய் போட்டுன்றேன். பெருங்காயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
ब्रह्म विष्णु शिवाय च
நான் டேபிள் சால்ட்டு தான் போட்டுக்கிறேன், ஏன்னா இது வந்து கரையாது கல் உப்பு போட்டுட்டா.
कमलाकरपुष्पाक्षां कामरूपे नमो नमः। भवानी कर्मदीप्तायै कर्मदायै नमो नमः। कालीं प्रातः पठे नित्यं कर्मसाक्षिमुच्यते। मौनस्याप्रभयं नास्ति पठतां
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாருங்க, இன்றைக்கி சுண்டல் வந்து தட்டைப்பயிறு ஊற வச்சுட்டுருக்கேன். அதையும் பண்ணி பார்க்கலாம், அதையும் பண்ணிடுறேன், காட்டுறேன். வந்து பயத்தம்பருப்பு பாயசம், தேங்காய் சாதம், சுண்டல் வந்து தட்டைப்பயிறு. இதை பாருங்க, இந்த கப்பால் ஒரு கப் போட்டுட்டேன் பயத்தம்பருப்பு. குக்கரில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இதில் ஒரு கப்பு எடுத்துட்டேன். இதுக்கு வந்து நான் ரெண்டு கப்பு வெல்லம் போட்டுருக்கேன். ஏன்னா என்னோடய வெல்லம் கொஞ்சம் அவ்வளோ வந்து உரைக்காது. அதனால் வந்து நான் வந்து ரெண்டு கப்பு போட்டுருக்கேன். இன்னும் கூட அரை கப் போடலாம், ஏன்னா வெல்லம் கொஞ்சம் உரைக்காது. அதனால் இது வந்து நம்ம வெல்லம் கரைஞ்சாட்டு இதை வந்து வடிக வடிச்சுண்டு அதுக்கப்புறம் வந்து நாம் இந்த பயத்த பருப்பு இதெல்லாம் ஒன்றா போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். வெல்லம் கரையட்டும், வடிச்சுக்கலாம். அதுக்குள்ளே இங்கே சாதம் கலந்துக்கலாம், தேங்காய் சாதம். இதில் தேங்காய் சாதம் கலந்துக்கலாம். ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணணும், பாயசம் பண்ணும் பாயசம் பண்ணும் அப்படிங்கிறது கூட நம்ம பாயசம் தினம் என்ன பண்ணலான்னா ஏதாவது ஒரு ஸ்வீட் கூட பண்ணிக்கலாம். நம்ம ஏதாவது ஒரு கேரட் அல்வா இல்லை ஏதாவது ஒரு பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு ஸ்வீட்டும் சாதம் இருக்கணும். நெய்வேத்தியத்தில் ஒரு சாதமும் ஸ்வீட்டும் இருந்த சாதம் கூட அவ்வளோ மெயின் இல்லை. ஆனால் ஸ்வீட் வந்து கண்டிப்பாக அம்பாளுக்கு வந்து முக்கிய தேவை. இந்த பாருங்க, சாதம் கலந்தாச்சு. தேங்காய் சாதம் நெய்வேத்தியத்துக்கு. வெள்ளி சுடுறது கிண்ணம் பிடிக்க முடியல. இன்னும் கொஞ்சம் கரையணும், நல்லா கரையட்டும். வடிச்சுட்டு அப்புறம் இதை போட்டுக்கலாம். இதை பாருங்க, இதை வடிகட்டிக்கலாம்.
स्तुवन्ति ये स्तुतिभिरमोभिर्मधुं त्रिभुवनमातरं गुणाधिकार गुरुतर भाग्यभाजिनो
அலம்பிட்டு வந்துட்டேன். இதுலேயே விட்டுக்கலாம் அதை, இந்த வெள்ளத்தை வெள்ளை ஜலத்தை.
सदा।
रत्नधारास्तोत्रं यच्छङ्कराचार्यनिर्मितं त्रिसन्ध्यं यः पठेन्नित्यं भवेत्.
ப பயத்தம்பருப்பு இதில் போட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும் சேர்ந்து. அப்போ தான் வந்து இனிப்பு இதாகும். அதனால் நல்லா சேர்ந்து கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கொதிக்கட்டும். அதுக்கு வந்து நான் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போடுறேன்.
अम्बा शाम्भवी चन्द्रमौलिरबला अपर्णा उमा पार्वती काली हैमवती शिवा त्रिनयनी कात्यायनी भैरवी
பச்சை கற்பூரம் போடுறேன்.
नवयौवना शुभकरी साम्राज्यलक्ष्मी प्रदा चिद्रूपी परदेवता भगवती श्रीराजराजेश्वरी चिद्रूपी
ஏலக்காய் பொடியும் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் ஏலக்காய் பொடி.
श्रीराजराजेश्वरी
இது நல்லா கொதிக்கட்டும். அப்புறமா பால் விட்டுக்கலாம்.
त्रिभुवनि
கொதிச்சுனா தான் இது நல்லா கெட்டியாகும். அந்த வெள்ளமெல்லாம் வெள்ளை ஜலம் விட்டுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் இதாகி சேர்ந்துண்டு கெட்டியாகும்.
प्रियालोलिनी कल्याणी पुरुरा.
சாதம் தேங்காய் சாதம் கலந்து வச்சு இந்த பயத்தம்பருப்பாட்டு சுண்டல் வேக வச்சு வதக்கி காட்டு. பாருங்கள், பாயசம் நல்லா கொதிச்சிருத்து. இதில் கொஞ்சம் ஆயினா அது அப்படியே ரொம்ப கொஞ்சம் இதாகிடுது. அது வெள்ளத்தை இது பண்ணோம் இல்லையா, தண்ணி விட்டு கரைச்சோம் இல்லையா, அதனால் வெள்ளை ஜலம் ஜாஸ்தியாகிடுது. அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது. கொஞ்ச நேரம் ஆறட்டும். சூடாக பாயசம் விட பால் விடக்கூடாது. இப்போ இங்கே வந்து இது நெய் வந்து வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ஒரு அஞ்சு முந்திரி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். அதில் போட்டுக்கலாம் பாயசத்துக்கு வறுத்து.
இதை போட்டுட்டுலாம், பாயசத்தில் விட்டுடலாம். இது சுண்டல் சுண்டல் பண்ணிட்டு பார்க்குறேன், காட்டுறேன். சுண்டல் வதக்கிக்கலாம். இது நல்லா குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துன்னு இருக்கேன். தட்டைப்பயிறு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காயும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் உப்பும் வச்சு ஒரு சதை சதைச்சி வச்சுட்டுருக்கேன். ஒரு ஓட்டு மிக்சியில் வந்து இதில் ஓட்டுறது அப்படின்ற விப்பரில் அடித்தோம்னா அது பேர் சதைக்கிறதுன்னு பேர். பச்சை மிளகா, தேங்காய், உப்பு இந்த மூணையும் போட்டுண்டாச்சு. இப்போ இதை போட்டுட்டுலாம்.
ஒரு ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கிறேன். மஞ்சப்பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
லைன்ல இருக்கு, லைன்ல.
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஹலோ. ஆ, முஸ்தாபா, முஸ்தாபா கரெக்ட். முஸ்தாபா. ஆ, அதான்
இதை பாருங்கள், இது பாயசம் வந்து நம்ம இப்போ ஆறட்டும்னு வச்சுருந்தோம். ஏன்னா அது வந்து வெல்லம் போட்ட பாயசம், நம்ம உடனே பாலை ஊற்றினா இதாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறட்டும் வச்சுருந்தேன். இதான் இப்போ பால் வந்து விட்டுக்கிறேன்.
அவர் என்னோட ரெக்கார்டு அவர்
சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பால், ஒரு நூறு கிராம் இருக்கும் பால்.
எப்பவே பண்ண வேண்டிய டாக்குமெண்ட் இன்னும் பண்ணாம அப்படியே அப்படியே இருந்துட்டே இருக்காங்க. இப்போ டாக்குமெண்ட் வந்துருக்கா போல திருச்சியில.